அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்குன்னு ஒரு குறள் நம்ம எல்லாரும் அதிகப்படியாக அறிந்த ஒரு குறள். இந்த குறளை பற்றின நமது கண்ணோட்டத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல மகிழ்ச்சி. நாம் வாழுகின்ற காலத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தனக்கும் பிறருக்கும் வாழும் காலத்திலேயோ இல்லை பிற்பாடோ எந்த ஒரு விதமான துன்பங்களையும் எந்த ஒரு விதமான ஏமாற்றங்களையும் செய்யாமல் தன்னுயிர் போல் மண்ணில் உள்ள எல்லா உயிர்களையும் பாவித்து நன்மை செய்து இயற்கைக்கு முரணாக, அது மனிதனாக இருந்தாலும் ஜடப்பொருளாக இருந்தாலும் அதுக்கு வந்து துன்பம் விளைவிக்காமல் இயற்கைக்கு முரணான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாமல் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை அது வந்து முற்றிலும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழுகின்ற பொழுது நம்முடைய அகம் புறம் இந்த இரண்டும் தூய்மை அடைந்த பிற்பாடு நாம் இந்த உடலை விட்டு செல்லுகின்ற பொழுது எல்லாம் வல்ல அந்த இயற்கையினுடைய ஆதி நிலையில் நாம் முழுமையாக கலக்கலாம். அதுதான் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை. அப்போ அருள் இருந்தால் இந்த நிலை நடக்கும், அருள் இல்லைன்னா இந்த நிலை நடக்காது. சரி, அருள் செய்யாமல் இந்த உலகத்தை விட்டுட்டு போனால் என்ன நடக்கும்? அவங்க எந்த உலகத்துக்கு போவாங்கன்னா பித்ருலோகம் சொல்லுகின்ற கர்மாக்களை கழிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போ அருள் செய்தால் இப்போ நம்ம சொன்ன போல் எல்லையற்ற அந்த ஆதியினுடைய அற்புதமான அந்த சூன்யத்தன்மையோடு அந்த எல்லாம் அல்ல அந்த ஈஸ்வரத்தன்மையோடு கலக்கலாம். அது இல்லாமல் நம்முடைய கண்டமேனிக்கு வாழ்ந்து கண்டமேனிக்கு இந்த உடம்பை விட்டுட்டு போனால் பித்ருலோகத்தில் அந்தந்த தகுதிக்குரிய இடத்துல இருந்து அந்த கர்மாவை கழிச்ச பிற்பாடு போய் சேரணும். இது சரி. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இதுதான் வந்து நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. நாம் வந்து பெரும்பாலும் நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னா ஏதோ வாழ்கிறதுக்கு தேவையான பொருள். பொருள் அப்படின்னா அழிவற்றதுன்னு ஒரு பொருள் இருக்குது. அப்போது அழிவற்ற பொருள் எது அப்படின்னா இந்த ஆன்மா. வாழக்கூடிய பொருள்னால் என்னது? உண்ண உணவு இல்லாதனாலும் இருக்கலாம், இடம் இல்லைனாலும் எங்கேயாச்சும் பிளாட்ஃபார்மில் படுத்துன்னு தூங்கலாம். அப்போது இந்த பொருள் இல்லைன்னா கூட நாம் வந்து என்ன பண்ணலாம், இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆனால் உண்மையான பொருள் இல்லைன்னா வாழ முடியாது.
அப்போது அந்த ஆன்மாவைத்தான் குறிப்பிட்டுக்கிறாங்க அங்கே. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னா இந்த வாழ்கின்ற இந்த ஜீவனில் ஆன்மா அப்படின்ற ஒன்று இல்லைன்னா இங்கே வாழ தகுதி இல்லை இந்த உடல். அப்போது இந்த உடல் வாழும்போது கண்டிப்பாக ஆன்மா தேவை. அப்போ பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னா ஆன்மாவோடு இருந்தால் மட்டும்தான் இங்கே இருக்க முடியும். அப்போது இந்த ஆன்மாவோடு இருக்கின்ற இந்த ஜீவன் என்ன பண்ணணும்னா, வாழுகின்ற பொழுதே இந்த ஆன்மாவை கர்மாக்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் செய்த வினை, நாம் செய்த வினை, இவைகள் எல்லாத்தையும் அந்த அருளால் கழித்து பூர்வ நிலை அடையணும், நம்முடைய ஆதி நிலை அடையணும். அப்போது அருளும் வேணும், உண்மையான பொருள் என் சொல்லக்கூடிய இந்த ஆன்மாவும் வேணும். அப்போ இவைகள் இருந்தால் தான் இது சாத்தியமாகும். அப்போ உண்மையான பொருள் இருந்தால் தான் உண்மையான அருளை அடைய முடியும். பொருள் என்பது ஆன்மா. அப்போ இந்த ஆன்மா இந்த உடல் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழ தகுதி இல்லை. அருள் இல்லைன்னா, அப்போ அருள் என்பது பரிசுத்தமாக இகத்திலும் புறத்திலும் நாம் பரிசுத்தமாக வாழ்ந்து நிறைவடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தகமையை வளர்த்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு உயர்நிலையான வாழ்வு. அப்போ அந்த அருளை செய்து அந்த உலகத்தில் சேரக்கூடிய அளவுக்கு தூய்மை அடையணும். இதுதான் இந்த குறளினுடைய உணர்தலை நாம் பெற்றோம். இந்த ஒரு உணர்தலை உங்களோட திரும்பவும் பகிர்ந்து கொள்வதற்கு மகிழ்ச்சி என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.